Hi friends, இன்றைக்கான வீடியோவில் pallipalayam kalan எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம pallipalayam kalan பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயவும் கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை ரெண்டையும் போட்டுக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ஒரு நாலு முந்திரி பருப்பு இதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கப் வெங்காயம், இதை நல்லா போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் மிளகா வத்தலை விதையெல்லாம் எடுத்துட்டு அதை கொஞ்சம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு அடுத்து மிளகா வத்தல் போட்டால் கருகாமல் வரும். அதனாலதான் வந்து நம்ம இப்படி போடுறது. இது நல்லா ஹீட்டில் நல்லா மிளகா வத்தல் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து ஒரு பல்லு பல்லாக வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணணும். அடுத்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கணும். இது வந்து சட்டியில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக தேவையான சால்ட் போட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நல்லா எல்லாமே ஒன்று சொன்ன மாதிரி வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து ஒரு தக்காளியை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதங்கணும். சுருளை வதங்கவும் அதுக்கப்புறம் வந்து மசாலா எல்லாமே போடலாம். இப்போ நான் எல்லாமே நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மசாலா போட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ போடக்கூடாது. இப்போ காளானை வந்து பச்சரிசி மாவும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிடலாம். இது தண்ணி விட்டு வரையில் வந்து நம்ம மசாலா ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். அப்போத்தே வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நல்லா வதக்கி வதக்கி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று சொன்ன மாதிரி வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா அப்படியே சுருளை வதக்கணும். ஒரு துளி கூட தண்ணி சேர்த்துக்க கூடாது, அப்போத்தே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம மிளகாய் பொடி எதுவும் சேர்த்துக்காததுனால மிளகு பொடி ஒரு ஸ்பூன், இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம pallipalayam kalan செஞ்சுருக்கோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த pallipalayam kalan வந்து சப்பாத்தி, சுடு சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறத சொல்லுங்கள். காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மணமாகவும் ருசியாகவும் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ வந்து pallipalayam kalan ரெடி ஆயிடுச்சு. இதை சுடுசாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.